அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார கதை அமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது அர்ப்பணிப்பு. ஒரு சிறுவனும் சிறுமியும் ஒன்றாக விளையாடிக் கொண்டிருந்தனர். சிறுவனிடம் பளிங்கு கற்கள் இருந்தன, சிறுமியிடமோ இனிப்புகள் இருந்தன. அந்த சிறுவன் அந்த சிறுமிக்கு இனிப்புக்கு பதிலாக தனது பளிங்கு கற்கள் அனைத்தையும் தருவதாக கூறினான். அதற்கு அந்த பெண்ணும் நான் இனிப்புகளை உனக்கு தருகிறேன் என்று ஒப்புக்கொண்டான். ஆனால் சிறுவனோ மிகப்பெரிய மற்றும் அழகான பளிங்கு கற்களை தன்னிடமே வைத்துக்கொண்டு மற்ற பளிங்கு கற்களை மட்டுமே அந்த பெண்ணிடம் கொடுத்தான். ஆனால் அந்த சிறுமியோ தான் உறுதியளித்தபடி தனது அனைத்து இனிப்புகளையும் அவனிடம் கொடுத்து விட்டாள். அன்று இரவு அந்த பெண் வீட்டிற்கு சென்று நிம்மதியாக உறங்கினாள். ஆனால் அந்த சிறுமியும் என்னைப் போலவே தன்னிடம் மறைத்து வைத்திருப்பாளோ சில இனிப்புகளை என்று யோசித்த அந்த பையனுக்கோ அன்று இரவு முழுவதும் தூக்கமே வரவில்லை. கதையினுடைய நீதி என்னவென்றால், நீங்கள் ஒரு உறவில் நூறு சதவிகிதம் அர்ப்பணிப்புடனும் நம்பிக்கை ஏற்படும் விதமாக செயல்படவில்லை என்றால் எந்த உறவிலும் நீங்கள் எப்போதும் சந்தேகம் கொள்ளத்தான் செய்வீர்கள். எனவே நூறு சதவிகிதம் நம்பிக்கை ஏற்படும் விதமாக செயல்படுங்கள். அப்படி செயல்பட்டால் வாழ்க்கையில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.